முன்னேற்ற கழகத்து மாவட்ட கழக பொருளாளருமான இளைஞர்களின் இடைச்சி நாயகன் எம் ஆர் கே சி தவிரவர் அவர்கள் மாலை திட்டத்திற்கு வாசி

அந்த பொடி இந்த கொடி கொடி எல்லாம் இறக்குங்க ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைவர்களுக்கு புனாடி போட்டுகிறார் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைவர்களுக்கு புனாடி போட்டுகிறார்கள்

புரட்சியாளர் அரசமைப்பு சாசனத்தினுடைய தந்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்களது பிறந்த நாளில் நம் அனைவரின் சார்பாக இங்கே புரட்சியர் அம்பேத்கருடைய திருவருச்சிலைக்கு மாலை அணிவிக்கிறார்கள் வேந்தியூர் வேளாண் துறை அமைச்சர் மாண்பர்கள் பன்னீர்செல்வம் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொருளாளர் வறுமை சகோதரர் பேச்சு தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவர்களும் அரசமைப்பு சாசனத்தினுடைய தந்தை புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவருக்கு வரைக்கு மாலை அணிவிக்கிறார் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் இந்த கார் கொஞ்சம் முன்னாடி எடுங்க

தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டுகோள் அதன்படி தமிழக அரசு வரையறுத்துள்ள உறுதிமொழியை வாங்குவார் உறுதிமொழியை நான் உங்களிடையே படிக்கிறேன் அனைவரும் அமைதியாகுமாறு கேட்கிறேன் தமிழக அரசு வரையறுத்துள்ள உறுதிமொழி சாது வேறுபாடுகளுக்கு எதிராகவும் எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் ஆதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் ஒதுக்கப்பட்டவர்களுடைய ஒடுக்கப்பட்ட சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து குரல் கொடுத்து எளிய மக்களின் எளிய மக்களின் உரிமைகளை பற்றி உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய விழிப்புணர்வை நம் அரசியலமைப்பு சட்டத்தை அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அண்ணன் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் அவருடைய பிறந்தநாளில் சாதி வேறுபாடுகள் சாதி வேறுபாடுகள் ஏதும் இல்லாத ஏதும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை சமத்துவ சமுதாயத்தை அமைக்க அமைக்க நாம் அனைவரும் நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் காடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சக மனிதர்களை சாதியின் பெயரால் சாதியின் பெயரால் ஒரு போதும் ஒரு போதும் அடையாளம் காணமாட்டேன் என்றும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் கடைபிடிப்பேன் என்றும் ஏற்கிறேன் உறுதியேற்கிறேன் புரட்சியாளர் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் பார்ந்த தோழர்களே வீரான நல்லூரில் இருந்து நாம் இன்றைக்கு நம்முடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறோம் நான்கு அமைச்சர் அந்த எம் ஆர் கே அவர்கள் நல்ல தேர்தல் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிற நிலையில் அவருடைய சார்பிலும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் மாவட்ட கழக பொருளாளர் அன்பு இளவல் எம்ஆர் கே பி அவர்கள் இங்கே நம்மளும் இருக்கிறார் அன்பு இளவல் தலிரவன் அவர்களை மறுவளர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில பொறுப்பாளர் அண்ணன் எம் எஸ் கந்தசாமி அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் முத்துசாமி அவர்கள ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி மன்ற தலைவர் அரச அரசப்பிராந்தியன் அவர்களை பேரூர் பேரூர் செயலாளர் கணேசமூர்த்தி அவர்களை ஒன்றிய அவைத்தலைவர் கருணாநிதி அவர்கள கிளைக்கழக செயலாளர் வேல்முருகன் அவர்களை பாலமுருகன் அவர்கள மணிகண்டன் அவர்களை மன்னிக்கும் பால மணிகண்டன் அவர்கள சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தொடர் பிரகாஷ் அவர்களை மாதர் சங்கத்தை சார்ந்த தேனொழி அவர்களை மற்றும் துறைமை கட்சிகளை சார்ந்த தேவ அருள் பிரகாசம் வானமாதேவி ராஜா மாயவன் ராஜா பிள்ளை வழக்கறிஞர் தர்மா கந்தமங்கலம் தியாகராஜன் ஆகிய ஒன்றிய செயலாளர் வானமாதேவி ராமலிங்கம் உள்ளிட்ட தோழர்களே மாவட்ட செயலாளர் எல் கே மனவாளன் அவர்களே மேலிட பொறுப்பாளர்கள் சுக விழுதலை செவியன் ராஜேந்திரன் ஆகிய தோழர்களே கட்சி கட்சியின் பொதுச் அவர்களை தோழர் சிந்தனை அந்த அவர்களே காமரசு அவர்களை தோழமை கட்சிகளை சார்ந்த கிளைக்கழக நிர்வாகிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தனிமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எட்டு மணிக்கு நாம் இந்த இடத்திலிருந்து கலந்து இருக்க வேண்டும் ஒன்றரை மணி நேரம் தாமதமாக நாம் துவங்குகிறோம் வெளியூரில் இருந்து வந்திருக்கிற தோழர்கள் பின்னாலேயே தொடர்ந்து வர வேண்டாம் இரண்டு சக்கர வேண்டிகளில் பிரச்சாரத்திற்கு போகக்கூடாது இதனை ஊர்ந்து அவர்கள் அவரவர் ஊரிலே போய் ஓட்டு கேளுங்கள் அல்லது நான் போக முடியாத கிராமங்கள் இதுவோ இதுவரையில் வராமல் நிர்வாகிகளே பல கிராமங்கள் விடுபட்டு போயிருக்கிறது காட்டுமன்னார் கோயிலில் போன முறை போட்ட அந்த பிரச்சார பயணத்தை பல கிராமங்கள் விடுபட்டிருக்க அந்த பகுதிகளுக்கு சென்று என்னால் வர இயலாததை எடுத்து சொல்லி நீங்கள் வாக்கு செயல் வேண்டும் கூடவே வருவது கோஷம் போடுவது எந்த வகையிலும் நல்லதல்ல அது ஓட்டு சேகரிக்க பயன்படாது ஆகவே திரும்ப திரும்ப நான் வேண்டுகோள் இருக்கிறேன் தோழர்கள் ஆங்காங்கே பிரிந்து செல்லுங்கள் கல்வி வாரியாகி செல்லுங்கள் ஓட்டு கேட்க செல்லுங்கள் திமுக தலைவர்கள் நம்மோடு வருகிறார்கள் தோழமை கட்சி தலைவர்கள் வருகிறார்கள் அவர்கள் வாக்கு சேகரிக்க ஒத்துழைக்க வேண்டும் இந்த வண்டியில் எல்லா பொறுப்பாளரும் யாராவது என்ன கூட நிற்கிறது சிந்தனை செல்வம் மட்டும்தான் நிற்க மாட்டேன் எல்லா மாவட்ட தோழர்களும் உட்பட கீழே நின்று முன்னால் அடுத்த அடுத்த போய் விழுந்து ஒழுங்குபடுத்தணும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தது கூட வண்டியில ஏறிட்டு எனக்கு கையை கைய கூட அசைக்க இதெல்லாம் நல்லது இல்லை தயவு எல்லா பொறுப்பாளர்களும் கேட்குது பேசுறதுல இருந்து ஓட்டு கேட்கறதுல இருந்து நான் பாத்துக்கிறேன் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த யாருமே வண்டியில் பேசாமல் நிக்கப்படும் சிந்தனை தவிர சிறுவர்கள் யாரும் கடை நிக்காது எல்லாம் முன்னாள் கோயிலும் ஒழுங்குபடுத்துங்க தேவையில்லாத வண்டிகளை கட் பண்ணி திருப்பி வராங்க வராங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்லாது ஓட்டு கேட்க வரக்கூடிய முக்கியமான வண்டிகளுக்கு வர மற்ற வெளியூர் வண்டிகள் கூட கட் பண்ணி அனுப்புங்க நமது ஒத்துழைப்பு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்றம் இந்தியா கூட்டணியின் சின்னம் அண்ணன் எம்ஆர் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் இந்த நேரத்தில் அவர்களை நாம் நினைவு கூர்ந்து அவருக்கு வீரவணக்கம் கொடுத்த கலந்து கொண்டிருக்கிறோம் நமது பழைய மூத்த முதிய தலைவர் எல்ஜிபி அவர்களுக்கும் உயிரவணக்கம் செலுத்தி இந்த பிரச்சாரத்தை தொடங்குகிறோம் நன்றி பா ஐயா

மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்பு அமைச்சர் மரியாதைக்குரிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை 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 எழுப்பி தமிழர்

வீரானல்லூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே இது இரண்டு கட்சிக்கு இடையிலான தேர்தல் அல்ல தமிழ்நாட்டிற்கு எதிரான சக்திகள் பாஜிச பாஜக நாங்க தமிழக அரசை முடக்க முயற்சிக்கிறார்கள் தமிழர்களுடைய பண்பாட்டை முடக்க முயற்சிக்கிறார்கள் ஆகவே அப்படிப்பட்ட நிலையில மாச பாஜக ஆட்சி தொடர கூடாது என்ற அடிப்படையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு மத்திய அரசு அங்கே நாடாளுமன்றத்தில் யார் பிரதமராக பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல்